அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மகன் அவார்ட்ஸ் மற்றும் சுகை மீடியா ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தயாரிப்பில் வெளிவந்துள்ள முதல் குறும்படம் I don't smoke. இந்த படத்தினுடைய ரிவ்யூவை பற்றி இப்போது இந்த காணொளி மூலியமாக நாமல் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி வெளியிட்டார்கள் ஐசிபிஎஃப்பில் உள்ள கஞ்சனி ஹாலில். Hi guys, welcome back to syed view. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இன்னைக்கு ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாம ஷார்ட் ஃபிலிமுடைய ரிவ்யூ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். அந்த ஷார்ட் ஃபிலிமுடைய நேம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா I don't smoke. இந்த படம் வந்து எங்கே எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கத்தாரில் எடுத்திருக்காங்க. தமிழ் மகன் அவார்ட்ஸ் சுகை மீடியா ப்ரொடக்ஷன் ஹவுஸில் நம்ம சுதாகர் சிவசண்முகம் ப்ரோடைய டைரக்ஷனில் வந்து இந்த படம் வந்து இறங்கியிருக்குது. நான் படம் வந்து பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது மக்களுக்கு வந்து ஒரு புகையிலையை பற்றி ஒரு விழிப்புணர்வுக்காக வேண்டி இந்த படத்தை எடுத்திருக்காங்க. நானும் பார்த்ததில் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாம் சிகரெட்டு குடிக்கிறத விட நமக்கு எதுக்க இருக்கிறாங்க இல்லையா, நம்ம பக்கத்துலேயோ எதிராக இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் பாதிப்பு அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே நீங்களும் வந்து அந்த படத்தை போய் பாருங்கள், நல்லா இருக்கும். சரிங்களா? அதில் வந்து என்னுடைய ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு வந்து அசோக் ஒய்ஃப் காலிங் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து அந்த ஸ்க்ரீனில் வந்து வரும். ஸோ சைடாக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த மொபைலில் வந்து அவங்களுடைய நேம் வருது இல்லையா, அசோக் ஒய்ஃப் காலிங். ஸோ என்னுடைய கருத்து என்னன்னாக்கா அந்த கேமரா வந்து கரெக்டாக இந்த மொபைலை வச்சு காட்டியிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கு. அவங்கள வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் அட்மிட் பண்ணியிருக்கும் போது அப்படியே கேமரா வந்து அப்படியே ஸ்லோ மோஷனில் அவங்க காலில் இருந்து அப்படியே டாக்டர் அந்த ஸ்டெதஸ்கோப் வழியாக அப்படியே கொண்டு போயிட்டு அப்படியே காட்டுவாங்க. ஸோ காட்டும்போது வந்து அதுவும் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் டூ டேஸ் பேக் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. ஸோ அப்போ நம்ம ஹீரோ வந்து என்ன பண்ணுவாருனாக்கா பெட்டில் படுத்துட்டு அவர் எந்திரிக்கும் போதே இந்த சிகரெட்டை தான் வந்து தொடுவார். அதாவது முழிக்கும் போதே சிகரெட்டு பாக்கெட்லேயும் லைட்டரில் தான் வந்து அவருடைய முழிப்பே வந்து வருது. ஸோ அந்த சிகரெட்டை எடுத்துக்கிட்டு அவர் என்ன செய்கிறாரு, நேராக பாத்ரூம் போகிறாரு. பாத்ரூம்லேயும் சிகரெட் அடிக்கிற மாதிரியே வந்து காட்டுறாங்க. பட் சிகரெட்டு குடிக்கிற மாதிரி இல்லை, பட் சிகரெட்டை எடுத்துகிட்டு உள்ளே போகிறது மாதிரியே வந்து வச்சுருக்காங்க. நம்ம ஹீரோ வந்து வாஷ் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு டீ குடிக்கிறதுக்காக வேண்டி அவருடைய டேபிளில் வந்து உட்காந்துருப்பார். ஸோ அவங்களுடைய ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு ஹாப்பியாக வருவாங்க டீ கொடுக்கறதுக்கு. பட் இவர் வந்து அவங்க வர்ற டயத்தை பார்த்து சிகரெட்டை வந்து எடுக்கும்போது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் மன சங்கடமாகி, இந்த கர்மத்தை நான் விடு விடுன்னு சொல்கிறேன், நீ விட மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. அதுக்கடையில் இவர் வேறு இருமுவார். இல்லை இல்லை இதுதான் கடைசி, இதே எத்தனை தடவை தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிடுறாங்க. அதோட வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்புறம் வந்து வெளில வர்றாங்க. வெளில வரும்போது ஃப்ரெண்ட்ஸுங்க கூட வந்து இருக்கும்போது அப்போ வந்துட்டு நான் மச்சான் இந்த சிகரெட்டு குடி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்று கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது அதில் நம்ம ஹீரோடைய ஃப்ரெண்டு வந்து சிகரெட் குடிக்கிறது வேணாம் மச்சான், நாங்கள் இன்றைக்கும் அதே தானா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு மாதிரியாக சொல்கிறாரு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து லைட்டாக அவரும் இரும்பிக்கிறாரு, அங்கேயும் வந்து I don't smoke அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு அந்த ஹீரோடைய ஃப்ரெண்டு. அதுக்கப்புறம் இந்த மாதிரியெல்லாம் நடக்குது. நடக்கும்போது அப்புறம் வந்து இவங்களை வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணும்போது டாக்டர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, நீங்கள் வந்து சிகரெட்டு குடிக்கிறது எதுக்கு உள்ளவங்களுக்கு இவ்வளோ இந்த மாதிரி இது எல்லாம் வந்து இருக்குது, இதெல்லாம் வந்து உடலுக்கு கேடு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சிடறாரு. முடிச்சதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெளியில் வர்றாங்க. வெளியில் வரும்போது திருப்பி கேமரா வந்து கீழே இருந்து இப்படி மேலே கொண்டு போனாங்க ஸ்லோ மோஷனில். ஸோ எனக்கு இந்த இடத்துல வந்து என்ன தோணுது அப்படின்னாக்கா, அவங்க அந்த அந்த ரூமை விட்டு வெளில வராங்க இல்லையா, அந்த ரூமை விட்டு வெளியில் வரும்போது அந்த இடத்துல ஒவ்வொருத்தவங்களுடைய ஃபேஸை கொஞ்சம் லைட்டாக க்ளோஸ்அப்பில் கொஞ்சம் சோகமாக, அதாவது ஃப்ரெண்டு இப்படி ஃப்ரெண்டுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சோகத்தோடு இப்படி வெளியில் வரும் வந்தாங்க. அந்த இதை கொஞ்சம் காட்டியிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அது போக இப்போ அந்த ஃப்ரெண்டு இருக்கார் இல்லையா, அந்த ஃப்ரெண்டுக்கு இந்த மாதிரி நடந்ததை விட இப்போ இருக்கிற இப்போ இருக்கிற காலகட்டங்களில் வந்து இப்போது பெரியவங்க இருக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு அப்பா இருக்காரு அப்படின்னாக்கா, அப்பாவுக்கு பையன் இருக்கிறானாக்கா, ஸோ இந்த ப அப்பா வந்து சிகரெட் பிடிக்கும்போது அந்த பையன் இருப்பான். அந்த பையன் வந்து என்ன பண்ணுறான்னாக்கா, பாப்பா அப்பா இப்படி தான் சிகரெட் பிடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இப்போ இருக்கிற அதாவது இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் வந்து சின்ன சின்ன பசங்கள்லாம் ரொம்ப இது பண்ண இது பண்ணுறாங்கல்ல. ஸோ அந்த மாதிரியே இவங்க லைட்டாக கொஞ்சம் அந்த இதில் கொஞ்சம் கொண்டு வந்திருந்தாங்கனாக்கா மக்களுக்கு இன்னமும் வந்து நல்ல விழிப்புணர்வாக இருக்கிறது இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், என்னுடைய கருத்து. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம இந்த படத்தோடைய ரிவ்யூ வந்து கொடுத்துருக்குறோம். உண்மையிலே வந்து நம்ம என்னதான் இப்போ இதில் வந்து குறைகள் இருந்தாலும் நிறைவுகள் வந்து நிறையா தான் இருக்குது. ஸோ ஸ்மோக்கிங் வந்து ரொம்ப டேஞ்சரானது, புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய விளம்பரத்தில் பார்த்துருக்கோம். ஸோ நீங்களும் வந்து புகைப்பிடிக்கிறத வந்து நிப்பாட்டிக்கோங்க. அதை தான் நம்ம வந்து சொல்ல வந்தது. படத்தை வந்து போய் பாருங்கள், கண்டிப்பாக வந்து நல்லா இருக்கும். படம் எங்கனாக்கா நம்ம தமிழ் மகன் அவார்ட்ஸ் தமிழ் மகன் அவார்ட்ஸ் யூடியூப் சேனலில் வந்து இருக்குது. ஸோ அந்த வீ அந்த படத்துடைய லிங்க் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ ஒன்ஸ் போய் போய் பாருங்கள். இப்போ இருக்கிற காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சின்ன பசங்க வந்து கெட்டு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருந்து ஸோ அந்த மாதிரி போகிறாங்க இல்லையா, அவங்களுடைய கேரக்டரில் ஏதாவது ஒரு இதை வந்து லைட்டாக கொஞ்சம் அந்த மாதிரி இது பண்ணி ஸோ பையன் இந்த மாதிரி ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்பா உணர்றது மாதிரியா கொஞ்சம் லைட்டாக அந்த மாதிரி எடுத்து வந்திருந்தாங்க அப்படின்னாக்கா இன்னும் நம்மளுடைய மக்களுக்கு இன்னும் நல்லா இருந்திருக்கிறேன். இதுதாங்க, சரிங்களா? மறக்காமல் நம்ம syed view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அது போக நம்ம தமிழ் மகன் அவார்ட்ஸ் யூடியூப் சேனலையும் போயிட்டு ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். அதில் நிறையா இந்த மாதிரி ஷார்ட் ஃபிலிம் வந்து ஸோ அவங்க வந்து மேக் பண்ணி அவங்களுடைய சேனலையும் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ உங்களுடைய சப்போர்ட்டுகள் தான் வந்து நமக்கு ரொம்ப மெயின். ஸோ என்னுடைய சப்போர்ட்டு கண்டிப்பாக நம்ம தமிழ் மகன் அவார்ட்ஸுக்கும் சரி, நம்ம சுகை மீடியா ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அவங்களுக்கும் சரி, என்னுடைய சப்போர்ட்டு கண்டிப்பாக இருக்கும். இது ஒரு நல்ல படம்.
நீங்களும் வந்து உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய ஃபாதருங்களுக்கு, உங்களுடைய அங்கிள் யாருக்காக இருந்தாலும் இந்த படத்தை வந்து நீங்கள் ஷேர் பண்ணலாம். கண்டிப்பாக இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக வேண்டி எடுத்திருக்காங்க. உண்மையிலே நல்லா இருக்குது. பார்த்துட்டு நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டும் வந்து இந்த மாதிரி சிகரெட் குடிக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல புத்திமதியை சொல்லலாம். ஸோ நீங்களும் சிகரெட் குடிக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களால் யாருக்கெல்லாம் பாதிப்பு வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் இந்த படத்தில் உள்ள ஒரு இது. ஓகேவா? இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய், thank you for வாட்சிங்.